ஹலோ கைஸ், இன்றைக்கி வெந்தய களி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இந்த ரெசிபி அவ்வளோ டேஸ்டி, அவ்வளோ ஹெல்தி கூட. மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இது பண்ணுறதுக்கு இன்றைக்கி நான் அந்த டம்ளரில் ஒரு கிளாஸ் பச்சரிசி, ஒரு கிளாஸ் புழுங்கலரிசி ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதே டம்ளரில் கால்வாசி வெந்தயம், கால்வாசி உளுந்து ரெண்டையும் சேர்த்து 1 மணி நேரம் ஊற வச்சு நல்லா சாஃப்டாக ஆட்டி எடுத்துக்கணும். அப்புறம் ஒரு பாத்திரத்தில் வெந்நீர் வச்சு அது கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா அரிசி எடுத்த அதே டம்ளரில் 2 கிளாஸ் வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். அதையும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மாவில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி வெல்லம் கொதிச்சதுக்கப்புறமா அதையும் ஆட் பண்ணிவிட்டு கைவிடாமல் நல்லா கலரணும். அப்போ தான் கட்டி விழாமல் வரும். இந்த மாதிரி கலரிட்டே இருக்கணும். பார்க்குறதுக்கு பால் தெரிஞ்சு போன மாதிரி இருக்கும். ஆனால் விடாமல் கிண்டிகிட்டே இருங்க. கிண்டிகிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் இந்த மாதிரி கலர் வந்துடும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு துருகுன தேங்காய் எடுத்து ஆட் பண்ணி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா அவ்வளோதான், நமக்கு சூப்பரான வெந்தய களி ரெடி. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு வயசு குழந்தை கூட சாப்பிட கொடுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டா கூட அவ்வளோ சூப்பராக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். Tata bye.